ஹாய் மக்களே, நான் உங்கள் Moseskanth ஃப்ரம் யூஎஸ்ஏ அமெரிக்காவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிறது வந்து நியூயார்க் பஃப்லோங்க. அதாவது வந்து டொரண்டோ பக்கத்தில் டொரண்டோ இருக்குது. டொரண்டோனா கனடா, கனடா போர்டரில் தான் நாங்கள் நிற்கிறோம். இது வந்து கனடாவையும் அமெரிக்காவையும் பிரிக்கிறது நயகரா நீர்வீழ்ச்சி அந்த ரிவர் தான். அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லேக்குங்க. இது வந்து பெரிய கடல் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தெரியுது? வானமும் பூமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி தெரியுதா இல்லையா? அப்படிதானே எனக்கு ஒன்றுமே தெரியல. இல்லை, இது வந்து வாழ்க்கையில் எனக்கு தெரியலை. இந்த மாதிரி ஒரு காட்சி இந்த உலகத்தில் முதல் முறையாக நான் பார்க்குறேனுங்க. அதாவது வந்து என்னுடைய லைஃப்பில் முதல் முறையாக பார்க்குறேன். நீங்கள் யாருமே இப்படி பார்த்துருப்பீங்களாண்டா நிச்சயமாக பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடலும் வானமும் ஒன்றா இருக்கிறத வந்து நான் தான் முதல் முறையாக இங்கே தான் பார்த்துருக்கேன். அதை காட்டுறதுக்கு எனக்கு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஃபாக்கை பாருங்கள். இங்கே தெரியுதா மரங்கள்? இங்கே பாருங்கள், அந்த ஃபாக் வந்து ஃபுல்லாக முகில் வானத்திலிருந்து ஃபுல்லாக அப்படியே இறங்கிட்டுருங்க இந்த தண்ணியோட. இதாக தான் நான் சொல்றேன். எங்கே இருக்கேன்டா கனடா பக்கத்தில். அதாவது வந்து கனடா வந்து இங்கேருந்து பக்கத்தில் கனடா, நாங்கள் அமெரிக்காவில் நிற்கிறோம், நியூயார்க்கில், நியூயார்க் ஸ்டேட். இது வந்து இந்தியாவில் பக்கத்தில் எங்கேடா ராச்செஸ்டர், ராச்செஸ்டர் இருக்குது. இந்தியாவில் வந்து பஃபலோ இருக்குது. இப்போ நாங்கள் இடையில ஒரு பார்க்கில் பார்பிக்யூ போட வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு பயங்கர ஆச்சரியமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. வாழ்க்கையில் இந்த மாதிரி யாருமே பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை. இப்படி ஒரு பார்க்குறங்கி ஒரு பெரிய பாருங்கள் வானம். இங்கே பாருங்கள், வானமும் பூமியும் ஒன்றா இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? ரியலி நான் இப்போ என்ன செய்கிறேன்னா லொக்கேஷன் காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ தான் அந்த கொஞ்சம் இதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கான்ஃபிடன்ஸாக இருக்கும், ஒரு நம்ப தகுந்த மாதிரி இருக்கும். நான் ஃபோனை கிளியர் பண்ணிவிட்டு காட்டுறேன். உண்மையிலேயே இந்த ஃபாக் பாருங்க எப்படின்னு கீழே தண்ணி இருக்குது. இந்த பாருங்கள், காட்டுங்க உங்களுக்கு தெரியுதா? தெரியலையா? நல்லா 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 லைட்டு கூட்டிட்டேன்.
லைட்டை கூட்டுங்க.
தெரியுதுல்ல இந்த இடத்துக்கு? தெரியுதுல்ல? பாருங்க, நான் பிள்ளை நீங்கள் பொடி பிள்ளை நான் இங்கே பாருங்கள், நான் நிற்கிற தெரியுதா உங்களுக்கு? என்ன நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தால் தான் நான் இது பண்ணி காட்டுறேன். ஏன்னா அப்படி இருக்குது வெளியில் வெதர் அப்படி இருக்கிறதுனால தெரியுது இல்லை. நான் ஃபுல்லாக அதில் வெளிச்சம் வச்சுட்டேன், அப்பயும் தெரியுது இல்லை. பாருங்க, நான் காட்டுறேன். பொதுவாக இது வந்து ராச்செஸ்டர் தெரியுதுங்களா? இந்த பாருங்க, ராச்செஸ்டர்னு சொல்லியிருக்கா. டச் பண்ணுங்க அதில் ராச்செஸ்டர். இந்தியாவில் வந்து நயகரா ஃபால்ஸ். இந்த பாருங்க நயகரா தெரியுதுங்களா? நயகரா தெரியுதா?
ம்.
ஆ, இந்த இருக்குது நயகரா. இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே டொராண்டோ இதாக இருக்குது. டொராண்டோ கனடா, டொராண்டோ தெரியுதுங்களா? டொராண்டோ. ஸோ இதில் வந்து பெரிய கடல் மாதிரிங்க. இந்த லேக் ப்ளூவில் இருக்குது பாருங்கள். இது வந்து வாட்டர் சீ, இது கடல் மாதிரிங்க. இது பயங்கரமான பெரிய இது. இதுல வந்து பெரிய பெரிய கப்பல் எல்லாம் ஓடும். ஸோ இதான் அந்த லொக்கேஷன். ஸோ நாங்கள் இப்போ வேர்ல்டில் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, இந்த பாருங்கள், யுனைடெட் ஸ்டேட் இங்கே இருக்கா யுனைடெட் ஸ்டேட். இந்தியாவில் வந்து கனடா, இது வந்து கனடா, இந்தியாவில் வந்து அமெரிக்கா யூஎஸ். ஓகே மக்களே, ஓகே நான் ஓரளவுக்கு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். அது கூட காட்ட முடியாமல் இருக்குது, லொக்கேஷனை காட்ட முடியாமல் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே நாங்கள் இறங்கி போனால் அந்த தண்ணி தெரியுமா? அங்கே போகலாம், கீழே போகலாமா? நான் போய் காட்டிட்டு வரேன். நீங்கள் வரீங்களா? வரீங்களா கீழே? ஆ ஓகே, அப்படியே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதால் இறங்கி போகலாம். இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அப்படியே தண்ணியை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, தண்ணி தெரியுதா? பாருங்க தண்ணி. நான் கீழே போகல, கீழே போய் காட்டுறேன். இல்லைங்க வார், கீழே இறங்கிட்டு காட்டுறேன். இல்லை இறங்கலாம் போல இருக்கு. இறங்குறது கஷ்டம் தம்பி. இப்படி உனக்கு தெரியும். இங்கே பாருங்க, தெரியுது? அலையடிச்சு சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கடல் அலைய மாதிரி கேட்குதா மக்களே? இங்கே பாருங்க, தண்ணி தண்ணியோட சேர்ந்து இந்த அளவுக்கு இருக்கண்டா பாருங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குண்டு. இந்த மாதிரி நீங்கள் யாருமே பார்த்துருக்க முடியாது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இடம். இங்கே இதுதான் கரை, இங்கே மரங்கள். இந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது என்ன நடக்குது அப்படின்னு. தண்ணி தண்ணியில் இப்படி பா பாக்கு இறங்கி இருக்குது, வானம் ஃபுல்லாக இறங்கி இருக்குண்டா என்னத்துக்குன்னு தெரியல. ஆச்சரியமாக இருக்குது. முதல் முதல் முறையாக நாங்கள் பார்க்குறோம் இந்த இதை. இங்கே இந்த கரையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. என்ன சொல்கிறது, இது உண்மையிலேயே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆச்சரியமாக உலகத்தில் இனியிலேருந்து பயங்கரமான அற்புதங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இது பாருங்கள், மேலே மேல் பக்கம் பாருங்கள், இந்த முகில் வந்து எப்படி இறங்கி போகுது அப்படி பார்த்தீங்களா? தெரியுதா? முகில் பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் ஃபுல்லாக மிஸ்டு இறங்கி நிற்கிது. இப்படி பார்க்குறது ஒரு பெரிய அரிய வாய்ப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Let's walk.
ஆ
ம்.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
போலாம்.
அப்படியே கிளியர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். என்ன கிளியர் ஆகுதுண்ணே? குறையுது இல்லை கொஞ்சம்?
இல்ல, அது கிட்ட.
ஆ கிட்ட குறைஞ்சின்னு போகுதுண்ணே. ஆ
How you doing?
தெரியுங்க. பாருங்களா எப்படி இருக்குன்னு. வா, இதான் கரை மக்களே. முகில் பாருங்க, கரையை தெரியுது. அப்படியே நான் திருப்பி நான் கேமராவை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்ன நடக்குதுன்னு இங்கே? ஓ, இது வந்து சைட்டில் கரை பகுதிகள். இங்கே உங்களை கொஞ்சம் பேர் இருக்குன்னா அவையே மறைக்குது, பக்கத்தில் இருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்க் இருக்குது.
வேறு லெவலுன்னு தான் சொல்லணும் மக்களே. உலகத்தில் பயங்கர வித்தியாசமான ஆச்சரியமாக எல்லாம் நடக்குது. இன்னும் மற்ற ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுற பாருங்க. பார்த்தீங்களா, உலகத்தில் பெரிய ஆச்சரியமான காரியங்களாக தான் நடந்து கொண்டிருக்கு பூமியில். ஸோ பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாவ், இந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க உலகத்தில். நான் உண்மையிலேயே வாழ்க்கையில் லைஃப்பில் முதல் முறையாக பார்க்குறேன். சினிமாவில் கூட இப்படி பார்த்தது இல்லைங்க. கடலும் அதாவது தண்ணி, கடல் தான் இது சொல்லணும், அவ்வளோ பெருசு நல்ல தண்ணி தான். கடலும் முகிலும் வானம் ஒன்றா இருந்ததை முதல் முறையாக நான் பார்க்குறேன். இது மலையோ ஏதோ ஒன்றும் இல்லைங்க. நான் தான் லொக்கேஷன்லாம் காட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.